என்னை மன்னிக்க வேண்டும் ராஜா. உங்கள் காலில் சுளுக்கு ஏற்பட்டு ஒரு வாரமாக குகைக்குள்ளேயே படுத்து கிடந்தீங்க. இப்ப என்னை துரத்தியபடியே எவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கிறீங்க. உங்கள் காலில் உள்ள சுளுக்குக்கு குணமாகி விட்டது என்று நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்களை இப்படி வம்பிழுத்தேன் என்று பணிவாக சொன்னது குரங்கு. குரங்கு சொன்னதில் சிங்கத்துக்கு நம்பிக்கை இல்லை. சில நிமிடங்களுக்கு பிறகு தன் காலை உதறி பார்த்தது. சுளுக்கு நீங்கியிருந்தது. வலி இல்லை. ஆமாம், சுளுக்கு நீங்கிவிட்டதே என்று நினைத்த சிங்கம் குரங்கை அண்ணாந்து பார்த்தது. உங்களை மதிக்காமல் பேசியதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் எழுந்து நடமாட முடியாமல் படுத்து கிடந்தது வருத்தமாக இருந்தது. உங்களை நடக்க வைக்கவே இப்படி ஒரு திட்டம் போட்டேன். அது நன்றாக வேலை செய்து விட்டது. இனி நீங்கள் முன்பு போல் கம்பீரமாக.